ஹலோ மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Temple Diaries. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக நம்ம ஒரு ஊருக்கு போக போகிறோங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சர்ப்ரைஸ். நான் உங்களுக்கு போக போக அப்டேட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது தான் அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இப்போ வந்து நம்ம கனெக்ஷன் ட்ரெயின் தான் எடுக்க போகிறோம். அரியலூர் டு திருச்சி போயிட்டு திருச்சியிலேருந்து நம்ம ஒரு ஊருக்கு போக போகிறோம். அது எங்கேங்கிறத நீங்கள் இந்நேரம் தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சி ஈவினிங். நம்ம நாலு பேர் தான் நாங்கள் போகிறோம். நான், பாப்பா, அப்பா, அம்மா நாலு பேரும் போகிறோம். ஸோ செவன் ஓ கிளாக் இங்கே ட்ரெயின் ஏறிட்டு அங்கே நைன் ஓ கிளாக் போய் ரீச் ஆகிடுவோம் திருச்சியை.
அப்புறம் திருச்சியில் வந்து நெக்ஸ்ட் ட்ரெயின் வந்து நான் night night as in almost early morning twelve ஃபைவ்க்கு நெக்ஸ்ட் டே கணக்கில் வரும் அது வந்து அந்த ட்ரெயினு.
அப்புறம்
அங்கே ஏறினோன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் போய் நம்மளோட டெஸ்டினேஷனை ரீச் ஆகிடுவோம். எங்கேங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் நம்ம வந்து காவேரி பாலத்தில் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து அழகாக அப்படியே ஸ்ரீரங்கம் கோபுரம் தெரிஞ்சதுங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே நாங்கள் எல்லாம் வந்தோம். எங்கள் அம்மாவுக்கு வேறு அப்படியே ஒரு இதாகிடுச்சு ஸ்ரீரங்கம் கோபுரம்னோடனே. அங்கேருந்து வந்து எங்கே பெருமாள் தெரிகிறாருங்கிற மாதிரியே பார்த்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்மளோட மலைக்கோட்டை தான் வந்துச்சு. மலைக்கோட்டை வந்ததும் போதும் மக்கள் எல்லோரும் எழுந்திரிச்சிட்டு அவங்கவுங்க பேக்கெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம என்ன, நமக்கு தான் டைம் இருக்கே அப்படின்னு எங்கள் அப்பா முன்னாடியே சொன்னதுனால நான் பொறுமையாக தான் எடுத்துகிட்டு இறங்கணும். திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் வந்து இறங்கியிருக்கோம். இதே சேம் பிளாட்ஃபார்மில் தான் நமக்கு நெக்ஸ்ட்டு ட்ரெயினும் இருக்குது டுவெல் ஃபைவ்க்கு. ஸோ அதனால் அப்படியே இங்கேயே வெயிட் பண்ணலாம். அப்படியே பேக்ஸ் எல்லாம் இங்கேயே வச்சுட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு நாங்கள் அதை சாப்பிட போயிட்டோம். நானும் அப்பா பாப்பா மூணு பேரும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸ்லேயே ஏ டு பின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. பட் ஆனால் அது ஒரிஜினலான்னு தெரியல. அப்படியே அங்கே சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே ஐஸ்கிரீம் ஆளுக்கு ஒன்று வாங்கி அமுக்கிட்டோம். அப்புறம் வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்தோங்க. நல்லா தான் இருந்துச்சு ரயில்வே ஸ்டேஷன் சொல்லணுன்னா. நல்லா எஸ்கலேட்டர்லாம் வச்சு எல்லா பிளாட்ஃபார்முக்கும் லிஃப்ட் கனெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே வர ட்ரெயின்லாம் வேடிக்கை பார்த்துட்டே உட்காரலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி டைம் வேறு நைன் தேர்ட்டி டென் தான் ஆகுதுன்ட்டு இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்குது. தூங்கலான்னு பார்த்தா இந்த கொசு தொல்லை தாங்க தாங்க முடியல. பயங்கர கொசுவாக இருந்துச்சு. மிச்சப்படி ரயில்வே ஸ்டேஷன்லாம் ரொம்ப நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே நாங்கள் வந்து எங்களோட ப்ளேஸில் போயிட்டு உட்காந்துட்டு என்ன ட்ரெயின் வருது அப்படின்னு யோ பார்த்துக்கிட்டே அப்படியே டைம் போயிடுச்சுங்க. அப்புறம் நம்மளோட ட்ரெயின் வந்துச்சு. கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் வந்துச்சு ட்ரெயின். ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தாங்க போக போகிறோம். ஸோ திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் தான் இது. ஸோ கரெக்டாக டுவெல் ஃபைவ்க்கு திருச்சியில் ட்ரெயின் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு கரெக்டாக ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸில் வந்து டெஸ்டினேஷன் ரீச் ஆகிடுறாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு இந்த ஜேர்னி. வாங்க அப்படியே எங்களோட சேர்ந்து பாருங்கள் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து தேர்ட் ஏசி தான் போட்டிருக்காங்க. போட்டு நல்லா தான் இருந்துச்சு. கம்பார்ட்மெண்ட் எல்லாமே நீட்டாக தான் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. பெட்ஷீட்டு எல்லாமே கொடுத்துட்டு.
ஸோ இந்த விண்டோ தான் வெளியே உள்ளேருந்து பார்த்தா வெளியே தெரியவே இல்லைங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே சென்னையிலேருந்து வர்றதுனால அசதியாக தூங்கிட்டாங்க. நம்ம இப்போ டுவெல் ஓ கிளாக் தானே ஏறியிருக்கோம். ஸோ அதனால் அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு பாத்ரூம் எல்லாம் நீட்டாக தான் இருந்துச்சு. நம்ம அன்னியனில் டிடிஆர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அந்த மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் ஓகேவாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படியே ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்துட்டு ஒரு பாய் சொன்ன, இங்கே பாருங்கள் எல்லாம் வந்தே பாரத் எஃபெக்டில் அடித்து வச்சுருக்காங்க பெயிண்ட் கலர்ஸ் எல்லாம். ஸோ அதுதான் புது எஸ்கலேட்டர்ஸ். அப்படியே கிளம்பியாச்சு திருச்சியிலேருந்து திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். டைம் கரெக்டாக டுவெல் ஃபைவ்ங்க. இப்போ டுவெல் டுவெல் ஃபைவ்க்கு கிளம்பி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்னால் பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. ஸோ நான் தான் அது மார்னிங் பார்க்கலாம். காலையில் விடிஞ்சிச்சு. விடிஞ்சோடனே நம்ம டெஸ்டினேஷன் வந்துட்டோங்க ஆல்மோஸ்ட். ஸோ சூரிய பகவான் நம்மளுக்கு காட்சி தருகிறார். திருச்செந்தூரில் அடி எடுத்து வச்சாச்சுங்க. எல்லோரும் முருகனை பார்க்குறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் டே ட்ரிப்போ இல்லை டூ டே ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா நீட்டாக வந்துட்டு போயிடலாங்க. இந்த ட்ரெயினில் நைட்டு ஏறினீங்கன்னா காலையில் வந்துடலாம். காலையில் ஃபுல்லாக சாமி பார்த்துட்டு கரெக்டாக ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் இதே ட்ரெயினு கிளம்புதுங்க. இங்கேருந்து கிளம்பி விடியற்காலைல மூணு மணிக்கு திருச்சி ரீச் ஆகுது. ஸோ நாங்கள் அப்படி தான் பிளான் பண்ணி வந்திருக்கோம். இப்போ மார்னிங் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி நைன் ஆகுது. So evening six o'clock நாங்கள் ரிட்டர்ன் ஆகிடுவோம் இந்த ட்ரெயினுக்கே. வாங்க போகலாம். இப்போ போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எப்படி சாமி பார்க்க போகிறோங்கிறத தான் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கே டெஸ்டினேஷன் ரீச் ஆனதும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணிடுறாங்க ட்ரெயினை. எதுவுமே ஆக்சஸ் பண்ண முடியாது, ஈவன் பாத்ரூம்ஸ் எதுவுமே. ஸோ அதனால் நீங்கள் வந்து திருநெல்வேலியில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த ட்ரெயின் நிற்கிது, அந்த ந டைம்லேயே ஏஞ்சிங்கன்னா ப்ரஷ்லாம் பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து பிளாட்ஃபார்மில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப க்ரௌடாக இருக்குது பார்த்தீங்களா இல்லைங்களா. Welcome to Tiruchendur. அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே ஃபுல்லாக மக்கள் தாங்க. பௌர்ணமி வேறையா, சொல்லவே தேவையில்ல. நாங்கள் எப்படி போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. இது வந்து இலவசமாக கோயில்லேருந்தே விட்டுருக்காங்க இந்த ஹேண்டிகேப் பர்சன், இன்வேலிட் அந்த மாதிரி ஆளுங்களுக்காக. நாங்கள் வந்து ஆட்டோ எடுத்துட்டோம், எங்களுக்கு தெரிஞ்சவங்கிறதுனால ஆட்டோ வர சொல்லிவிட்டு நான் முன்னாடி உட்காந்துட்டேன். கேபின் ரைட் பார்த்தீங்களா ஜாலியாக. காலையிலேயே பயத்துலேயே தான் ஃபோனை பிடிச்சிக்கிட்டே வந்தேன். பட் இருந்தாலும் ஜாலியாக தான் இருந்துச்சு அதுவும். ஸோ ஆட்டோ அண்ணன் அப்படியே என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம திருச்செந்தூர் சாமி பார்க்குறதுக்குள்ளே வந்த மாதிரி வந்துட்டோம். நிறையா மக்கள் வந்து எதுவுமே வேணாம்ப்பா, நான் நடந்தே வந்துடுறேன் சாமி பார்க்க அப்படின்ற மாதிரி நடந்து வந்துகிட்ருக்காங்க. நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தங்க போகிறோம். அது எந்த மாதிரி தங்க போகிறோங்கிறத நீங்கள் பாருங்கள் கண்டினியூவாக, உங்களுக்கே புரியும். ஹோட்டல் தமிழ்நாடு. பட் அதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சிங்க தமிழ்நாடுலாம். முன்னாடிலாம் வந்து எப்படி சொல்கிறது, கவர்மெண்ட் இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போலாம் வந்து எப்போ கேட்டாலும் ஸ்டாண்டர்டு டைலாக் மாதிரி ரூம்ஸ் அவைலபிள் இல்லை சார் அப்படின்னு ஏமாற்றிடுறானுங்க. முன்னாடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்தாலே திருச்செந்தூர் வந்தாலே ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து பிளான் போட்டுட்டு தான் வருவோம். இப்போலாம் ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி தான் திருச்செந்தூர் ஆகிடுச்சு. நைட்டு ட்ரெயினில் ஏறுறோம், காலைல வரோம், மதியானம் சாமி பார்க்குறோம், ஈவினிங் அதே ட்ரெயின்லேயே ரிட்டர்ன் ஆயிடுறோம். அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்காங்க இப்போது. இப்போது நம்ம வந்திருக்கிறது தாங்க ஹோட்டல் மணி ஏர். இங்கே தாங்க நம்மளோட ரெகுலர் ஸ்டே. இப்போ எல்லாமே எப்போ எப்போ வந்தாலுமே மணி ஏரில் தான். ஸோ எல்லாமே ஒரு பழக்கம் தானே. நம்ம வந்து ஒரு இடத்துக்கு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்தாலே நமக்கு வந்து அவங்களுக்கு ஃபெமிலியர் ஆயிடும்ல. அதனால் வந்து எங்களுக்கு வந்து டெய்லி பேஸில் ரூம்ஸ் கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போயிடுவாங்க இவங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு நார்மல் பர்சன்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட், இதே சீசன் டைம்லாம் வந்தீங்கன்னா டூ தௌசண்ட் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. நமக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ வந்தோடனே எப்பயும் போல் ப்ரெஷ்ஷு மறந்துட்டேன், சோப்பு இல்லை, அந்த மாதிரி தாங்க வாங்குறதுக்கு நான் கடைக்கு வந்தேன். அப்புறம் ஒரு ப்ளூ கலர் கொடுத்தாரு, இல்லை க்ரீன் கலர் கொடுங்க அப்படின்ட்டு க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸ் தாங்க. ஹோட்டல் ரத்னா லாட்ஜு, அப்புறம் காவேரி லா ஹோட்டலு, அந்த மாதிரி எல்லாமே வேலன், எல்லாமே இங்கே நிறைய ஹோட்டல்ஸு மேலே அப்படியே ரூம்ஸோடு தான் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். நாங்கள் வந்து எப்பயுமே மணி ஏரில் தான் ஸ்டே பண்ணுவோம். அதுவும் வந்து கொஞ்சம் ஓல்டு பில்டிங் தான், பட் இருந்தாலும் ஓகே தான். இல்லைப்பா எனக்கு ரூமெல்லாம் வேணாம், நான் தனியாக தான் வந்திருக்கேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ரூம் போட்டாலும் செலவாகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கேன். நான் அதை சொல்கிறேன், வாங்க வெயிட் பண்ணுங்கள். அப்படியே எல்லாம் கிளம்பிட்டு காஃபியை குடிச்சிட்டு சாமி பார்க்க போயிட்டுருக்காங்க. இங்கே வந்தாலே ஒரு நல்ல இது என்னென்னா எல்லாம் வேஷ்டி ஷ ஷர்ட்டில் இருப்பாங்க மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா. அப்புறம் நான் அப்படியே ஹோட்டலுக்கோட டாப் வியூக்கு வந்துட்டேன். சீ இதெல்லாம் காட்டலாம் உங்களுக்கு அப்படின்ட்டு. வீட்டில் எல்லாம் கிளம்பிட்டு இருந்ததுனால நான் அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படியே கோயில் கோபுரம் பாருங்கள், செம்மையாக செம்ம வியூங்க. ஆக்சுவலி இது வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போலாம் நல்லா இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா க அந்த ரெனோவேஷன் ஒர்க் போகிறதுனால ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுட்டாங்க. இல்லைன்னா அப்படியே ஒயிட் கலரில் செம்மையாக இருக்குங்க, திருவண்ணாமலை கோபுரம் மாதிரி. அப்படியே அதுதான் பார்த்துட்டு இருந்தேன்.
உடனே எங்கள் அப்பாட்டேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு, நாங்களாம் கிளம்பிட்டோம், நீங்கள் வந்து கிளம்பு அப்படின்னாங்க. ஸோ அப்படியே நானும் வந்து குளிச்சுட்டு கிளம்பி இங்கேயே கீழேயே சாப்பிட்டுட்டோங்க. நல்ல பிரேக்ஃபாஸ்ட் காலையிலேயே பொங்கல் பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்ல க்ரௌடுங்க, இன்றைக்கி வேறு பௌர்ணமியா, ஸோ நல்ல கூட்டம். அப்படியே எல்லா கடையும் பார்த்துட்டு சின்ன பிள்ளலாம் பண்ணுவோம்ல, காலையில் போகிறப்ப அப்படியே பார்த்துக்க வேண்டியது, எங்கே எந்த கடையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வரும்போது நமக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி தான் நானும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தேன். இந்த அசோக் பவன் கூட ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடெல்லாம்.
ஃபுட் வைஸ் நல்லாயிருக்கும். பட் இங்கே ஸ்டேலாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ நீங்கள் தனியாக வரேன், யாருமே எனக்கு கூட அக்கம்பனிலாம் இல்லை அப்படின்னீங்கன்னா இந்த ஆர்ச்சுக்கு லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷ்ஷப் ஆகிற இடம் இருக்குதுங்க. குளிக்கிறதுக்கு, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எல்லா இடத்துமே இருக்குது. ஈவன் லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் செப்பரேட் செப்பரேட்டாகவே இருக்குது பாத்ரூம்ஸ்லாம். என்ன கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கணும். மிச்சப்படி நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ அப்படியே கிளம்பி கோயிலுக்கு சாமி பார்க்க போயிடலாம். இப்போது எப்படி நாங்கள் சாமி பார்க்க போவோம் அப்படின்னா டேரெக்டாகவே சாமி பார்க்க போயிட மாட்டோங்க. இங்கே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இந்த கோயில் கட்டுறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் தாங்க இந்த வள்ளி நாயகம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர். அவரோட சமாதி இந்த இடத்துல இருக்குங்க. அவரை நாங்கள் சாமி அவரை வந்து கும்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளேயே போவோம். செம்மையாக இருக்குல்ல வியூ. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அப்படியே வேண்டிக்கோங்க சாமி கோயிலை பார்த்து, நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக செட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த ஃபுட்வியர்லாம் வைக்கிறது, இந்த ஸ்லிப்பர்ஸு ஷூஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ரேக் செட் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணுறாங்க. இருந்தாலுமே அவங்களாம் வந்து ஏதாவது பார்த்து கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்மள்ட்ட. நாங்கள் ஒரு டென் ருபீஸ் கொடுத்தோம் ரிட்டன் எடுக்கிறப்போ. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பிஸியாக போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வராங்க. நிறைய பேர் இப்போ தான் வந்து காவடியெல்லாம் எடுக்கிறாங்க. அவங்கவுங்க வேண்டுதலுக்காக காவடி எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் நான் எப்பயுமே திருச்செந்தூர் வந்தாலே முதல்ல நான் வந்து நோட் பண்ணுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா யானையை தாங்க பார்ப்பேன் நான். ஸோ அந்த யானையை பார்க்கலான்னா யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்குள்ளே இவங்க வந்ததுனால சரி இவங்க போகட்டும் அப்படி இவங்களுக்கு காமிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். அப்படியே நம்ம யானையை பார்க்க வந்தாச்சுங்க. யானை வந்து ஜோராக காலையிலே குளிச்சிட்ருக்குங்க. செம்மையாக இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையில வரும்போதெல்லாம் இந்த நெட்டெல்லாம் இருக்காது இடையில. ஸோ நம்ம வந்து டேரெக்டாக அப்படியே யானையை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ வர மக்கள் வந்து இந்த வாழைப்பழம் இது தேங்காய் இதெல்லாம் தூக்கி போடுறதுனால அவங்க அதையும் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இந்த யானையை வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்ருக்கேன். இதோட பேர் வந்து தெய்வானைங்க ஆக்சுவலாக இதோட பேர். ஸோ இதோட ஏஜெலாம் என்னென்னு தெரியல. போர்டு இருந்தால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து தெய்வானையா, டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் ஆகுதான். ஸோ போட்டிருக்காங்க. ஜாலியாக குளிச்சிட்ருக்குங்க. அவர் தேய்க்க தேய்க்க அப்படியே இதுவும் வந்து ஒவ்வொரு இடமா கா காமிச்சிட்டே இருக்குது. நம்ம குழந்தைய குளிப்பாட்டுவாங்களே வீட்டில், அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலாக இருந்துச்சு. நல்லாயிருக்கும். இதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தோம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூவில் வந்து போயிட்டோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எப்படின்னா யானையோட ஷெட் இருக்குல்ல, அந்த யானை ஷெட்லேருந்து பக்கத்துலேயே ஸ்டார்ட் ஆகுது அந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கவுண்ட்ரு. ஸோ அப்படியே இது ஸ்டார்ட் பண்ணோம் இங்கே எங்களோட ஜேர்னியை. இப்போ நிறையா மக்கள் பார்த்திங்கன்னா ஃப்ரீ தர்ஷன் போவாங்க. ஃப்ரீ தர்ஷன் பார்த்திங்கன்னா நான் அந்த காவடி காமிச்சேன்ல, அந்த இடத்துலேயே இருக்குது ஃப்ரீ தர்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற இடம். என்ன ஒரு டூ ஹவர்ஸ் நமக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகுங்க. அவங்க பொறுமையாக சாமி பார்ப்பாங்க, நம்ம கொஞ்சம் ஹரிபரியாக சாமி பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அப்படியே உள்ளார தான் நமக்கு வந்து டிக்கெட் தராங்க. நம்ம வெளியெல்லாம் எங்கேயும் போய் வாங்க தேவையில்ல. லைனில் நின்ட்டோன்னா போதும். போகிற வழியில் டிக்கெட் வந்து பர் ஆள் பர் ஹெட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டு. ஸோ அப்படியே போகிற வழியில் ஒரு மடத்துக்குள்ளே ஒரு நடராஜர் இருந்தார். இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. இப்போ வந்து அதெல்லாம் வந்து என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. எல்லாருமே ஷர்ட்டை கழட்டிடணும் மென்ஸ் எல்லாம் வந்து வேஷ்டி சட்டை நிறைய பேர் நல்லா மொட்டை அடிச்சுட்டு நல்லா பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு திருப்பதி ஃபீல் மாதிரி இருந்துச்சு. அங்கே எப்படி வந்து வேஷ்டி ஷர்ட் தான் அலௌடோ அந்த மாதிரி இங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அந்த மாதிரி போகிறது. ஸோ செம்ம வெயிலுங்க, எங்கே பார்த்தாலும் எல்லாத்தையும் இடித்து போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் நம்மளோட சாமி தரிசனம்லாம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் சுற்றுப்பிரகாரத்தில் இருக்க சாமியெல்லாம் பார்க்க வந்தோம். ஸோ வெளியே கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே தான் நம்ம வந்து ஃபோன் அலோவ் பண்ணக்கூடாது, கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரூல்ஸ் போட்டிருந்தான். பட் இனி வர காலங்களில் கோயிலுக்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்கும் என்னான்ட்டு. ஸோ இவர் தான் வந்து சூரசம்ஹார மூர்த்தி. நம்ம சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு வதம் செய்கிறவர் இவர் தான். அது அந்த சாமிகிட்ட வந்து சாமி கும்பிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு சுற்றுப்பிரகாரத்தெல்லாம் சுற்றி வந்தோம். வந்துட்டு இங்கே இருக்க இந்த கலை சிற்பங்கள் இது எல்லாத்தையும் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு ஐநூறு வருஷம் அந்த மாதிரி முன்னாடி கட்டியிருக்காங்க. டச் பீப்புள் இருந்தப்போ இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நோட் பண்ணாங்க. இங்கே என்னடா அந்த காலத்தில் நம்ம ஸ்கூல்லலாம் பெஞ்சு சேர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி டேபிள் சேர் மாதிரி இங்கே ஒரு இடம் இருந்து பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து கருங்கல்லே கட்டியிருக்காங்க. என்னென்னா சாமிக்கு சாத்துற அந்த சந்தனம் இருக்குல்ல, அது வந்து இங்கே உட்காந்து தான் இழப்பாங்களாம். ஸோ பார்த்தீங்களா ஃபுல்லாகவே கருங்கல்லே அவங்க கட்டி வச்சுருக்காங்க அந்த காலத்தில். செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து சாமி கும்பிட்டப்போ பார்த்தா அங்கே ஒட்டியிருந்தாங்க, யாரும் கை தட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சண்டிகேஸ்வரர்னாலே நம்ம வந்து கை தட்டிட்டு தான் வருவோம், மனித இயல்பு. ஆனால் அங்கே போர்டு வச்சுருந்தாங்க, அதை பார்த்தா தட்டாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த தாத்தாவெல்லாம் நான் சின்ன பிள்ளைன்னு பார்த்துருங்க. இவருக்கெல்லாம் வந்து நான் அடிக்கடி வரும்போதெல்லாம் பத்து ரூபா அந்த மாதிரி காசு தருவேன். இவரும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு அந்த திருநூறு முடிக்கிறதுக்கு வந்து பேப்பர்லாம் கொடுப்பாரு. அவர் வந்து லோக்கல் ஆள் தான், பட் இருந்தாலும் அவர் கோயிலில் வந்து ஒரு உதவியாளராக வேலை செஞ்சிட்ருக்காரு. சின்ன வயசுலேருந்தே நான் பார்க்குறேன் அவரை.
இப்போ நீங்கள் பார்க்குற சாமி தான் வந்து ஜக்கம்மா. ஜக்கம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டபொம்மன் இருக்கார்ல, அவர் வந்து இந்த சாமியை தான் வந்து அவர் சின்ன வயசுலேருந்து கும்பிட்டுட்டு இருந்தாராமா அவரோட கடைசி காலம் வரைக்கும். அப்படியே பின்னாடி பிரகாரத்தில் இருக்க பெருமாள் சன்னதிக்கு வந்துட்டோம். என்னடா சி முருகன் கோயிலில் போயிட்டு பெருமாள் சாமியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு குகை மாதிரி இருக்கும். அங்கே தெரியுதா அந்த மலைப்பாறை குன்று மாதிரி இருக்குல்ல, ஸோ அதுக்கு கீழே தாங்க அப்படியே வந்து சயன நிலையில் வந்து பெருமாள் படுத்திருப்பார். எப்படின்னா நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம்ல பெருமாள், அதே மாதிரியே இருப்பார். கருடாழ்வார் கும்பிட்டுட்டு தான் அப்படியே உள்ளே போனோம். வாங்க நம்மளும் லைனில் நிற்கிறோம். அப்படியே நின்றுட்டு உள்ளே போகலாம். போய் பார்த்துட்டு அப்படியே பிரகாரத்தை சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தாங்க. எப்படி இருக்குது என்னன்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதான் சொன்னால ரெனோவேஷன் ஒர்க் போகிறதுனால எல்லா இடத்தையுமே க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இந்த வௌவால் அந்த இதெல்லாம் வந்து அழிக்கிறதுக்காக வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பின்னாடி வந்து ஒரு விநாயகர் இருந்தார், சித்தி விநாயகர். அப்படியே அவரையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்தோடனே அந்த கா ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த சித்தர்களில் மூணு பேர் வந்து மூணு பேருக்கும் மூவர் சமாதின்னு சொல்லிட்டு இங்கே நாழிக்கிணறை தாண்டி ஒரு இடத்துல இருக்குது. அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். அப்படியே உள்ள மக்கள் எல்லாம் வெயிலுக்கு அதுக்குமா எங்கேயுமே உட்கார முடியல. எல்லோரும் இங்கே வந்து தான் உட்காந்துருந்தாங்க. இங்கே வந்து இந்த அவங்க அந்த நல்லா இருந்துச்சுங்க. இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நல்லா நிறைய மரங்கள்லாம் வச்சு அப்படியே ரொம்ப வெயில் இல்லாமல் இருந்துச்சு சொல்லணுன்னா. இந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் ஒன்று பார்த்தேன். அவ்வளோ அப்படியே சொல்கிறது அப்படியே கிள கிளையாக இருந்துச்சுங்க ரொம்ப. அதை பார்த்தோன்னே இது வேப்ப மரம் மாதிரியே எனக்கு டவுட் ஆகிடுச்சு. அதுக்கு பாருங்கள் அழகாக சப்போர்ட்டுக்கு வந்து இந்த பைப் மாதிரி கொடுத்துருக்காங்க கீழே இருந்து. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. ஸோ இவர் ஒரு சாமி, காசி சுவாமி, மௌனகுரு சுவாமி, அப்புறம் வந்து இன்னொரு சாமி ஒருத்தர் இருக்கார். அப்புறம் மூணு பேரையும் பார்த்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்ந்து வந்தோம். அப்புறம் சித்தர் சமாதியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்ததும் ஒரே இதாகிடுச்சிங்க, எங்கடா போய் நிற்கிறது அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள் ஃபுல்லாக வெயில் தான், எங்கேயுமே ஒரு நிழல் கூட கிடையாது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடித்து போட்டுட்டாங்க எல்லாத்தையுமே. அப்புறம் நாங்கள் என்ன, எங்களுக்கு வந்து ஈவினிங் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ட்ரெயின். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் என்ன பண்ணலான்ட்டு. அங்கே கடலுக்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். வெயில் வேறு அடிக்குதா, ஸோ கடலுக்கு போகலாமா வேணாமான்னே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டோம். சரி காலையாவது நினச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள் எல்லோரும் கடலில் உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் அந்த அனல் காற்று மாதிரி தான் வீசிகிட்டு இருந்துச்சு கடல்லையும். நல்லா இருந்துச்சு. ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து ரெனோவேஷன் பண்ணால் பரவாயில்ல, எல்லாத்தையும் இடித்து போட்டு வச்சுருக்காங்களா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வரவங்களுக்கெல்லாம். ஈவன் பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் கூட அந்த அளவுக்கு இல்லை. அப்புறம் ஒரு குழந்த வந்து ஹார்ஸ் ரைடு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி இருந்தால் பரவாயில்ல போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டோம். பாருங்கள் அந்த குழந்தைய.
நான் கூட குதிரை தாங்குமான்னு பார்த்தேன். குதிரைலாம் நல்லாவே போச்சுங்க. அவங்களுக்கும் ஒரு ஜாலி, அப்புறம் அந்த குதிரை மே வச்சுருக்கவருக்கும் ஒரு ஏதோ ஒரு இன்கம் மாதிரி இருக்கும்ல. ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னார். ஆனால் என்ன கொஞ்சம் தூரம் தான் வாக் பண்ணி கூப்பிட்டு போனார். நான் கூட குதிரை போயிட்டு வரும் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சேன். அவரே கூப்பிட்டு போயிட்டு வந்தார் கூட. அப்புறம் நான் வந்து யானைக்கிட்ட சும்மா சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது பாருங்கள், என்னை வந்து பிடிக்க வந்துடுச்சு அப்படியே கொஞ்சம் பக்கத்தில். எனக்கு அப்படியே ஜாலியாகிடுச்சு. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மேண்டேட்ரியான பிக் வந்து இந்த இடத்துல அப்படியே ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பலான்னு பார்த்தோம். கரெக்டாக ஈவினிங் வந்து அந்த தங்கத்தேர் டைம் வந்துடுச்சு. ஸோ சண்முகநாதர் வெளியே வர்றார் பாருங்கள். சாமியெல்லாம் பார்த்துட்டு தங்கத்தேர் இழுக்கிறவங்களாம் வந்து எப்படின்னா பேட்ச் பேட்சாக ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபீட்டு தான் ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கே வந்து டென் தௌசண்ட் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். யானை கிளம்பிடுச்சு. யானை அப்படியே போக போக பின்னாடி தங்கத்தேரும் போகுமா. ஸோ நல்லா இருந்துச்சு பாருங்கள்.
இவ்வளோ நேரம் அந்த ஐயருங்க பேசுனதெல்லாம் கேட்டிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாகவே அவங்க வந்து மணி மைண்டடாக தான் பண்ணுறாங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே one nation one station one ப்ராடக்ட்னு எப்படின்னா அந்தந்த ஊரில் என்னென்ன ப்ராடக்ட் வந்து ஃபேமஸோ அந்த பனை மரத்தில் செஞ்ச பொருள் எல்லாமே வித் விற்றுட்ருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஷாப். இது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனால் என்ன ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே நைட்டு டின்னர் வந்து பார்சல் வாங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோங்க. நம்ம ட்ரெயின் வந்து கிளம்பிருச்சு ஆல்மோஸ்ட் திருச்செந்தூர்லேருந்து. பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இது மாதிரி தான் திருச்செந்தூர் வந்துட்டு போயிட்டுருக்கோம் இப்போ ரீசெண்ட் டேஸில். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கும்.